விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க அல்லது விற்கக்கூடிய முயற்சிகளில் இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாகவும் அமையும் என்பதை துல்லியமாக உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்தில் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனுடன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று சுக்கிரன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நீச்ச நிலையில் இருந்து தற்போது வக்ரநிலையில் இருக்கக்கூடிய வித்தைக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீண்ட காலங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் பஞ்சமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பலமாக இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகமும் சூரிய சுக்கிரயோகமும் ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் விலகி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை என்பது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் சேர்க்கை பெற்றிருப்பது என்பது அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசியயோகம் பிரமாதமாக உருவாகிறது. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வடையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல்காரகராக மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான சகாயஸ்தானத்திலும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் 6ஆம் இடமான யோகஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை சந்திரன் அள்ளி கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் காரியத்தடை தாமதங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்கி வெற்றி வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை எளிதில் நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் உறுதியாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்து இருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் குரு மட்டுமில்லாமல் சனி உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலம் பெற்று அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி என அனைத்தும் உயரும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் நல்லபல காரியங்கள் மிகச் சிறப்பாக இனிதாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை இனிதாக தேடி வருகிறது. குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த இடர்பாடுகள், கசப்பான நிகழ்வுகள், சண்டை சச்சரவுகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, மனநிறைவு நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக பல்வேறு விதங்களில் நீங்கள் நினைத்த திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான சூழ்நிலைகளும் உறுதியாகவே இந்த வாரத்தில் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல் உபாதைகள், நோய்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற முன்னேற்ற சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், தடைகள் விலகுவதால் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் கைகூடி வரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் குடும்பத்தில் இனிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியான காரியங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைத்ததை விட திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை நோக்கி குரு நகர்ந்து கொண்டிருந்தாலும் சனி உள்ளிட்ட பல கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய விதத்தில் சாதகமாக அமையும். அலுவலக பொறுப்புகள் காரணமாக இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த சிரமங்கள், அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகளை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
சந்தை நிலவரம் சாதகமாக அமையும் என்பதால் நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். வியாபாரத்துறை தொழில்துறையில் போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் அதிகமாக இருந்தாலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைகிறது. இந்த தருணத்தில் மனக்குழப்பம் படபடப்பு பதட்டமான நிலை தெளிவு இல்லாத நிலை மனக்கவலைகள் என அனைத்தும் முழுவதுமாக விலகி முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே வியாபாரத்துறை தொழில்துறையில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிக அளவில் சாதகமாக அமைந்துள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட கிரகங்களின் சஞ்சார அமைப்பில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. இந்த வாரம் 29ஆம் தேதி அன்று 6 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஒன்றாக சேர்க்கை பெற்று பலப்படுத்துகிறார்கள். எனவே இந்த நேரத்தில் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் பலமாக சூரிய கிரகணம் அமாவாசை தினமும் நடந்தேற இருக்கிறது. இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் ஒன்றாக அமையக்கூடிய இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்தை பெரும்பான்மையான கிரகங்கள் பலப்படுத்துகின்றன. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்குள் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சாதகமான பக்கபலமான நல்லபல யோகங்களை விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகுமென்று கருதக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் மிகச் சிறப்பாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் உங்களுடைய ஜென்மராசிக்கும் ராசிக்கு 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்திற்கும் கிடைப்பது மிகச் சிறப்பாகும். எனவே உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என அனைத்தையும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நீங்கள் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக கருதப்படுகின்ற ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டு சனி 29ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். இந்த வாரத்தில் வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்வது உங்களுடைய அச்சங்களை அடித்து நொறுக்கி பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் துடிதுடிப்புடனும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை பிரம்மாண்டமாக பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருந்த சனியால் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த தவறான பழக்க வழக்கங்கள், பல்வேறு விதங்களான பாதிப்புகள், இழப்புகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என அனைத்தும் நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் கேது குருவின் பார்வையை பெறுவது கூடுதல் சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பணிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அதில் பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக துல்லியமாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் அற்புதமாக அருமையாக உடைத்தெறிகின்றன. கலைத்துறையில் உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மகிழ்ச்சி மனநிறைவு நிறைந்து கிடைக்கும். அரசியல் துறையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகள் போன்றவற்றை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கின்ற சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களை மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் சிறப்பாக சந்திக்க முடியும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வி சார்ந்த பணிகளில் சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. விவசாயிகளுக்கு அடிப்படையான தேவைகளுக்கு எந்தவிதமான குறைபாடுகளும் இருக்காது. நீங்கள் ஓய்வின்றி உழைத்தாலும் அதற்கு ஏற்ற உயர்வான பலன்களை இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள நவக்கிரகங்களின் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.